இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம் இந்த பிளவுஸ் வந்து எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் இப்போ அதிகமாக வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து போட முடியாது எப்போ ஒரு டைம் தான் போட முடியும் ஏன்னா தீபாவளி டைமுங்கிறதுனால வேலை ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு இந்த போடுற வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எவ்வளோ ஈஸியாக வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆர்டினரி ப்ளவுஸும் இந்த மாதிரி டக்குன்னு கட் பண்ணுற மாதிரி பாருங்கள் இப்போ நம்ம எப்போ மாதிரி முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிடலாம் ஒரு கால் இன்ச்சு மடிச்சடிக்கிறதுக்கு சேர்த்து எடுத்துக்கிறோங்க அதோட எந்த அளவுக்கு நீங்கள் எம்மிங்க எடுத்துக்கிங்களோ அளவுக்கு இப்போ ஸ்லீவை வந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கிருங்க எவ்வளோ தேவை அப்படின்னு மேல் தையலோட சேர்த்து வந்து இதை எடுத்துக்கிறோங்க இப்போ எடுத்துருக்கிறது அப்படியே மார்க் பண்ணிடுங்க இப்போ இந்த அளவு வந்து சுற்றளவு வந்து பார்த்துக்குறங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது ப்ளவுஸோட மொத்த அளவு எடுத்துக்கிறங்க இங்கே நல்லா இழுத்து பார்த்துக்குறங்க அதே மாதிரி இங்கே இழுத்துக்குறங்க இது வந்து கிராஸ் இல்லாமல் இருக்குது இதை நான் கட் நான் தச்சு கொடுத்த ப்ளவுஸ் கிடையாது நமக்கு வந்து இங்கே வரணும் அந்த அளவு வந்து முதல்ல பார்த்துக்குறேங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு மூன்று இன்ச்சு இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கங்க கரெக்டாக மூன்று இன்ச் நம்ம மார்க் பண்ணுது இப்போ நான் எத்தனை தையலுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன் நான் எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டு வந்து மூணு தையல் வந்து போட்டு தட்டு கொடுப்பேன் அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக துணி இருக்குது சென்டர் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க கரெக்டாக நம்ம மாம்ப்கொழில் எங்கே எடுத்துருக்கிறோமோ அங்கே வந்து ஒரு சிசர் கட் ஒன்று போட்டுருங்க கையை வந்து இப்போ நாலாக இருக்கிறத ரெண்டாக வந்து விரிச்சுக்கிருங்க அப்படியே கரெக்டாக நீங்கள் எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதில் அப்படியே குறைஞ்சி வந்து அதை எடுத்துருங்க அவ்வளோதான் கையோட வேலை முடிஞ்சிருச்சு இப்போ இடுப்பு பகுதியே வந்து கட் பண்ணிடலாம் இப்போ நமக்கு வந்து எவ்வளோ இறக்கம் நீங்கள் எவ்வளோ மடித்து அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க இடுப்புக்கு தேவையான அளவு இப்போ ப்ளவுஸோட உயரத்தை வந்து பார்த்துக்குறங்க இப்போ உங்களுக்கு நான் பிளவுஸோட அளவு வந்து காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு இது வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பிளவுஸு இப்போ பிளவுஸோட உயரத்தை வந்து பார்த்துக்கலாம் இப்போ நம்ம இந்த மார்க் பண்ணிடுறதுலேருந்து கரெக்டாக சோல்ற எடுத்து மார்க் பண்ணிக்கிறங்க டேப்பை வச்சு நீங்கள் அளவு எடுத்து பார்த்துக்கங்க எவ்வளோ எடுத்துருக்கோம் அப்படின்னு பதினாலரை எடுத்துருக்கோம் பதினாலு இன்ச்சு ப்ளவுஸுக்கு அரை இன்ச்சு மேல் தையலுக்கு நம்ம கீழே வந்து ஆல்ரெடி மடிச்சு அடிக்கிறதுக்கு எடுத்துட்டோம் கழுத்து வந்து ரெண்டு இன்ச்சு எடுத்துருங்க சோல்ட்ரு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மூணே கால் இன்ச்சு எடுங்க ரொம்ப எடுக்க வேண்டாம் தைச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டே முக்கால் வர்ற மாதிரி எடுங்க இப்போ இதில் வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு அதே ரெண்டே முக்கால் இருக்குது அப்போ நம்ம கால் எடுத்தோம்னா த கரெக்டாக தச்சு முடிக்கும் போது கரெக்டாக இருக்கும் ஆம்கோல் உங்களுக்கு ஆறு இன்ச்சி எடுங்க எல்லாேருக்கும் வந்து அவங்கவுங்க ப்ளவுஸில் நான் எப்படி ஆம்கோல் அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் இப்போ இடுப்பு சுற்றுலவு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க இதை பிடிச்சி எங்கே மார்க் பண்ணியிருக்குங்க அந்த இடத்துல வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து வந்து எடுத்துக்கிறோங்க இதுக்கு டாட் பிடிக்கிறதுக்கு இப்போ இந்த இதில் வந்து ஆம்கோல் உயரம் வந்து இந்த நம்ம மடிப்பு ப்ளவுஸ் எங்கே இருக்கோ அங்கேருந்து ஆம்கோல் உயரம் வந்து பார்த்துக்கிருங்க நம்ம எடுத்தது கரெக்டாக இருக்கான்னு கரெக்டாக இருக்க அந்த அளவு ஆறு அந்த ஆறு இன்ச்சி அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க இப்போ நெக்கோட உயரம் வந்து எடுத்துக்கிருவோம் இது வந்து நாலாக வந்து கரெக்டாக அந்த ரெண்டாக மடி இடுப்பில் வந்து மடிச்சுக்கிருங்க இதை அப்படியே மார்க் பண்ணிடுங்க டேப் வச்சு அளவு எடுத்து பார்த்துக்குறேங்க எவ்வளோ உயரம் இருக்குது கழுத்து உயரம் அப்படின்னு ஒம்போது இன்ச்சு இருக்குது அந்த ஒம்போதை வந்து மார்க் பண்ணாதீங்க கரெக்டாக எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க நம்ம தைச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும் அந்த மார்க் பண்ணதில் அப்படியே ரவுண்ட் போட்டுருங்க சோல்ட்ரு தையலுக்கு அப்படியே இதில் வந்து ரவுண்ட் போட்டுருங்க இது வந்து ஆம்கோல் வளைவு இது வந்து ஒரு இன்ச்சு தான் வரணும் மேலேருந்து ஒரு ரெண்டு இந்த பக்கம் ரெண்டு இது வந்து சென்ட்ரு வந்து ஒரு இன்ச்சு அதை கணக்கு பண்ணி அதை மார்க் பண்ணிக்கிறோங்க அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு இப்போ இதில் வந்து நீங்கள் அளவு இதில் பார்க்கணுன்னா தையல் விட்டுருங்க விட்டுட்டு நம்ம கைக்கு எந்த அளவு எடுத்துருக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க எங்கே வருதோ அங்கே வந்து இப்போ இதுக்கு நேராக தான் வரும் இப்போ நம்ம இங்கே ஒரு சிசர் கட்டு ஒன்று போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் தைக்கும்போது நீங்கள் நல்லா இருந்தால் இதெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை சைடு பிடிக்கும்போது கரெக்டாக பார்த்துக்கலாம் எப்போவுமே கழுத்து வந்து ரெண்டு இஞ்சி எடுங்க அதுக்கு மேலே எடுக்க வேண்டாம் ஏன்னா நீங்கள் காலு இஞ்சி பிடிச்சி தைக்கிறவங்களாக இருந்தால் அப்போ அவங்களுக்கு வந்து அகலம் ஆயிரும் இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு கரெக்டாக கிராஸ் போட்டுருவோம் நல்ல லப்பர் மாதிரி வருதானு இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க நேர் வந்து இழுத்து கொடுக்காது அது வந்து குறுக்க போட்டுக்கணும் இது வந்து கிராஸ்கிறதுனால கிராஸ் கட்டிங் போட்டுக்கிறோங்க இப்போ அவங்களுக்கு வந்து முன்கழுத்து மார்க் பண்ணிக்கிறங்க முன்களுத்து வந்து அவங்களுக்கு ஆறு இஞ்சி மார்க் பண்ணிக்கிறேங்க அவங்க ஆறு தான் போடுவாங்க கரெக்டாக உள் வாங்கி அப்படியே அதை வந்து மார்க் பண்ணிடுங்க இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம் அப்படியே நம்ம எடுத்துருக்கதை வந்து ஒரு ரவுண்ட் போட்டுருங்க லைட்டாக அப்படியே வளைச்சு உள்ளரை வளைச்சி கட் பண்ணிடுங்க இப்போ டாட் பாயிண்ட்டை வந்து இழுத்து பார்த்துக்கலாம் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு லென்த் எவ்வளோ வருது அப்படின்னு தையலோடு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க இப்போ நீங்கள் வந்து உயரத்தை வந்து பார்த்துக்கலாம் பதிமூன்று இன்ச்சு இருக்கா அப்படின்னு கரெக்டாக பதிமூன்று இன்ச்சு இருக்குது அரை இன்ச்சு தையலுக்கு இருக்குது உங்களுக்கு அந்த அளவு அப்படியே இருக்கிற அளவு வந்து அப்படியே வச்சிடலாம் இப்போ இந்த அளவு வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் இப்போ இந்த ரெண்டு இன்ச்சி இந்த பக்கம் வந்து ரெண்டரை இந்த லென்த்து வந்து நாலு இன்ச்சி இப்போ நான் அதெல்லாம் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் இப்போ இதில் இருந்து ரெண்டு இந்த பக்கத்தில் இருந்து ரெண்டரை இப்போ இதில் இருந்து கரெக்டாக நாலு இந்த நம்ம வளைவு வளைவு எங்கே கொடுத்துருக்கோமோ அந்த நாலு அது அவ்வளோதான் இதில் வந்து வேலை முடிஞ்சது உங்களுக்கு அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம் நீங்கள் இதை வந்து கோடு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம் நேரம் வந்து ரவுண்டு வரைகிறதுனாலும் வரைஞ்சிக்கலாம் அதை வந்து அவங்க பட்டி வந்து கொஞ்சம் ஏற்றி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் சைடில் வந்து சுருக்கம் விழுகுது இந்த பட்டி ஏற்றி கேட்டிருந்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த பக்கத்தில் வந்து ரெண்டு இன்ச்சு எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுங்க அப்போ வந்து அந்த இடுப்பில் வந்து சுருக்கம் விடுக்காது அதுக்கு தான் வந்து அதில் சேர்த்து எடுக்கிறது இப்போ நீங்கள் அதை மடித்து போட்டு பார்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ நம்ம டாட் பாயிண்ட்டுக்கு எவ்வளோ இருக்கோ அதை வந்து அப்படியே மார்க்கு க கரெக்ட் விட்ருங்க அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு இப்போ இதை வந்து ரஃப்பாக வந்து பட்டியை வந்து கட் பண்ணி வச்சுக்கிருங்க தைக்கும்போது நம்ம அளவு பார்த்துட்டு ஒரு சும்மா சின்னதாக ஒரு வளைவு போட்டு வச்சுக்கிருங்க இப்போ இந்த பட்டியை வந்து மடித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அளவு கரெக்டாக இருக்கும் இந்த பக்கம் எவ்வளோ தேவை சென்டர் எவ்வளோ தேவை இந்த பக்கம் எவ்வளோ தேவைன்னு வந்து இந்த மாதிரி அளவு எடுக்கிறது வந்து நான் வந்து போட்டிருக்கேன் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன் இப்போ அது வந்து பட்டி இது வந்து ஃப்ரண்ட்டு டைமில் வந்து வீடியோ போடுறதுக்கு இப்போ வந்து தீபாவளி வரைக்கும் கொஞ்சம் பிஸியாக இருப்போம் போடுற வீடியோ யூஸ்ஃபுல்லான வீடியோவை கண்டிப்பாக கட்டிங் வந்து போடுறேன் நீங்கள் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிருங்க இது வந்து முன்பாக இது எக்ஸ்ட்ரா பீஸ் கொக்கி பெட்டி பெட்டி உள்ளதெல்லாம் இதில் வந்திருக்கு உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்